ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி sunday. நம்ம வீட்டில் sunday வந்து சமையல் மதியானம் இல்லைங்க, நைட்டு தான். வாங்க என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து sunday சமையல் நம்ம வீட்டில் ஏன் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போயிருந்தேங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். எங்கள் அத்தை பொ பொண்ணோட பொண்ணுக்கு பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க. அந்த மாப்பிள்ளையை தான் இப்போ வந்து முடிஞ்சுதுங்க. முடிஞ்சு இன்றைக்கி வந்து நிச்சயதார்த்தம் வீட்டில் தான் சிம்பிளாக வச்சுட்டாங்க. அங்கே போய் வந்ததால் மதியானம் வந்து லஞ்சு வந்து அங்கேயே சாப்பிட்டாச்சு. லஞ்சு அங்கேயே முடிச்சுட்டு பசங்க மட்டும் பிரியாணி வாங்கி வந்து சாப்பிட்டாங்க. நான் வந்து சரி சிம்பிளாக ஏதாவது செஞ்சுக்கலாம், நைட்டு டின் டிஃப் டிஃபனே எதுனா பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். இவங்களாம் நைட்டு வந்து மீன் குழம்பு சாப்பிடாம நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம sunday வந்து ஃபுல்ஃபில் ஆகாது அப்படின்ட்டாங்க. சண்டேவில் வெஜ்ஜியா அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரே ஒரு கேள்விக்குறியாக வச்சுட்டாங்க. அதனால் சரி வாங்கிட்டு வந்து மீன் க்ளீன் பண்ணி வச்சு தான் போனேன் காலையிலே. சரி சீக்கிரம் வந்துடலாம், வந்து கூட மதியானம் சமைச்சு கொடுத்துடலாம் பசங்கன்னு பார்த்தா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன் லேட் ஆயிடுச்சுன்னா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து நிலத்துல வந்து ஒரு கீரை விதைச்சிருந்தேன், கத்திரி நாற்றுலாம் நட்டு வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் தண்ணி பாய்ச்சிட்டு வரலாம் அப்படின்னு போனார். நான் போகல, வெயில் எப்படி இதை கூட பார்க்கலங்க நான். பயங்கர வெயில் இன்றைக்கி. அவங்க மட்டும் போயிட்டு தண்ணி பாய்ச்சிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து அங்கே சாப்பிட்டு வர்றதுக்கே லேட் ஆகிடுது. நம்ம வந்து எப்பயாவது தான் வந்து சொந்தங்கள்லாம் பார்ப்போம், ஒரு விசேஷம்னா தான் எல்லோரும் நம்ம வந்து ஒன்றா பார்க்கறது. அதுலேயே கொஞ்சம் எல்லார்கிட்டையும் அப்படியே பேசினே உட்காந்துருந்தாச்சு. எங்கள் அக்கா, மாமா, எங்கள் அம்மா, பெரியம்மா எல்லார்கிட்டையும், எங்கள் சித்தி எல்லார்ட்டையும் கொஞ்சம் பேசின்னு உட்காந்துருந்தாலும் லேட் ஆகிடுது.
ஏன் உங்கள் சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா இவங்கெல்லாம் பேசலையா? ஃபுல்லாக லேடிஸ்கிட்டே பேசிட்டு வந்துக்கிற.
அவங்களாம் வரல அவங்களாம் வரல சிம்பிளாக தானே அப்படியே சும்மா செய்கிறாங்க வீட்டில், கல்யாணத்துக்கு வந்துடலான்ட்டு யாரும் வரல.
ம்.
ம் இந்த ஸ்டவ்வுக்கு வந்து இந்த கம்பி வந்து சீக்கிரமே உடுத்து வீணாயிடுதுங்க. அது வாங்கின்னு வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் சீக்கிரம் சீக்கிரம் வீணாயிடுது. இது இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்து கட் ஆகிடுது, உடஞ்சிடுது. இது இந்த இதுவுமே உடஞ்சிடுது. ஒரு இது சுத்தமாக வீணாயிடுச்சு. இதெல்லாம் வந்து அந்த மாதிரி ரொம்ப வீணாகிற ஸ்டேஜில் இருக்குது. சரி எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாகவே வாங்கிட்டேன். இது மூணையுமே எடுத்து வச்சுட்டு புதுசாகவே வாங்கிடலான்னு வாங்கிட்டேன். ஆனால் வாங்கக்கூட நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா தான் இருக்குது. இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு மாதிரி துரு பிடிக்க ஆரம்பிச்சிடுது. நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து மெயின்டைன் பண்ணாலும் அது ஒரு சிலது பொருள் வீணாக தான் ஆக செய்யுது.
குழம்பு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் இருந்ததுங்க. அதனால் அந்த சின்ன வெங்காயம் வந்து மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். தக்காளி ஒரு தக்காளி வந்து புளி தண்ணியிலே கரைச்சிக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு உரிச்சு வச்சுருக்கிறேன். இந்த குழம்பு வந்து பூண்டு மிளகு தட்டி போட்டு வச்சா நல்லாயிருக்குங்க. இது நீர் சுது மீன், காரப்பொடி மிளகும் இதுக்கும் அந்த மாதிரி வந்து பூண்டு மிளகு லாஸ்ட்டாக தட்டி போட்டாங்க நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் வந்து அப்படி தான் வைக்க போகிறேன். எண்ணெய் காஞ்சதும் வடகம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் போட்டால் மீன் குழம்புக்கு வந்து நல்லா இருக்குங்க. அந்த காலத்துலலாம் பழைய பழைய சாதம் சாப்பிடுவாங்க. அதனால் வந்து பச்சை மிளகாய் போட்டு அதை எடுத்து அதுலேயே குச்சியில் கோர்த்து போடுவாங்களாம் அந்த பச்சை மிளகாவெல்லாம். தொடப்பு குச்சி இருக்குது இல்லைங்க, தென்னந்தொடப்பு குச்சி, அதில் வந்து லைனாக பச்சை மிளகா கோர்த்து, ஆனால் குண்டு மிளகா அப்போல்லாம் நிலத்துல காய்க்கிற மிளகாவை அது உள்ளே கோர்த்து மீன் குழம்புல போட்டாக்கா மறுநாள் எடுத்து கூழுக்கு கஞ்சிக்கு பழைய சாதத்துக்கு அந்த மாதிரி தொட்டுக்குவாங்களாம். இப்போ யார் அதெல்லாம் சாப்பிட போகிறா? இது மீன் எல்லாத்தையுமே குழம்புல போடுறதுனால இதில் கொஞ்சம் தாராளமாக கொதிக்காதுங்க, சின்ன பாத்திரம் இது. அதனால் நான் இதில் தான் வைக்க போகிறேன். இதிலே புளி கரைச்சி தக்காளியும் கரைச்சோம் இல்லையா, அதை இதிலே எடுத்து ஊற்றிங்கன்னா இதில் வந்து குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக தான், எங்கள் வீட்டு மிளகாத்தூள் வந்து காரம் அவ்வளோவா இருக்காதுங்க, திட்டமாக தான் இருக்கும். ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன கரண்டியில் மிளகாத்தூள் வீ வீட்டு மிளகா வீட்டில் தாங்க அரைச்சது வெறும் மிளகாத்தூள். இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து வெயிலும் ரொம்ப ஓவராக தான் இருக்குது. அதிகமாக வந்து காரம் சாப்பிடவும் பயமாக தான் இருக்குது. அதனால் நான் வந்து காரம் திட்டமாகவே சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இதில் எடுத்து நான் ஊற்றி ஊற்றி இதிலே கொதிக்க வச்சுக்கலாங்க. ஏன்னா மாங்காய் போடணும், மீனும் போடணும், அதில் வந்து நல்லா கொதிக்காது தாராளமாக.
குழம்பு நல்லாவே இந்த அளவுக்கு நல்லா திக்காக கொதிச்சதும் மாங்காய் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருந்ததில் பாதி மாங்காய் காணோம். போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டேங்க. அரிஞ்சு வச்சுருந்தா மாங்காவை வந்து உப்பு மிளகாத்தூள் எடுத்து சாப்பிட்டாங்க. பாதி மாங்காய் வந்து பசங்க எங்கள் வீட்டுக்காரர் எல்லோரும் வந்து அரிஞ்சு வச்சு சாப்பிட்டாங்க. இது ஆனால் வார கணக்கில் ஃப்ரிட்ஜில் இருந்தது மாங்காய். அப்போல்லாம் ஒருத்தர் கூட சாப்பிடல. நம்ம அதை அரிஞ்சு வச்சதுக்கப்புறம் தான் அதை சாப்பிடணுன்னே தோணுது. அதை அரிஞ்சு சாப்பிட்றத விட அவ்வளோ சோம்பேறித்தனம். மாங்காய் போட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேணாங்க, கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதும். அது வந்து கொஞ்சம் வந்து இலசான மாங்காய் தான். அதனால் மீன் போட்டு கொதிக்கலே அந்த மாங்காவும் நல்லாவே வெந்துடும். இப்போ வந்து மீன் சேர்த்துக்கலாம். இது வந்து நீர் சுது மீன். இப்போ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீனை சேர்த்துக்கலாம். மீன் வந்து இப்போ கொஞ்சம் பெரிய மீனாகவும் இருக்குது, சின்னதாகவும் இருக்குதுங்க. எல்லாமே கலந்து தான் இருந்தது. இந்த மாதிரி சின்ன சின்ன மீன்லாம் குழம்பு வைக்கக்குள்ள தாங்க குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி மீனில் தான் சத்து நிறையா இருக்குதுன்னுவாங்க. டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும் மீன் குழம்புலாம் போட்டு சாப்பிடக்குள்ள. இந்த நீர் சுது மீன், நெத்திலி, அடுத்தது வந்து கிழங்கா மீன், கார மீன், காரப்பொடி மீனுன்னு சொல்லுவாங்க அந்த மீன், இதெல்லாமே தான் குழம்புக்கு வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். இந்த சின்ன மீன் தான் வந்து குழம்புக்கு வந்து சூப்பராக இருக்கும். இது போட்டு ஒரு கொதி வரட்டும். மீன் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லாவே கொதிச்சுதுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். மீன் வந்து அப்புறம் எல்லா மீனும் வந்து தனித்தனியாக பிச்சின்னு போயிடும். அதனால் வந்து ஒரு கொதி வந்ததும் இந்த அளவுக்கு பெப்பர் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த கார மீன், இந்த நீர் சுடு மீனுக்கெல்லாம் வந்து பூண்டு கொஞ்சம் நிறையவே தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மீன் குழம்பு வாசனை இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்ச நேரம் அந்த பூண்டு சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டுங்க. இங்கே பாருங்கள், மீன் வந்து இப்போவே நல்லா உடஞ்ச மாதிரி ஆகுது. அதனால தான் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. சின்ன மீன் இல்லையா, அதனால் ஒரு கொதிலே வெந்துடும். இந்த பூண்டு வாசனை போனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லாவே கொதிச்சிடுதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மீன் குழம்பு வாசனை அப்படியே கம கமன்னு சூப்பராக வருது. நல்லா சூப்பராக வந்து sunday வீட்டில் நம்ம வீட்டில் சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக அது சூப்பராக டேஸ்ட்டாக வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட வாழை இலையில சாதம், அதுக்கப்புறம் அவிச்ச முட்டை, அது அடுப்பில் இருக்கக்குள்ளே மீன் குழம்பு அப்படியே கொதிச்சினே இருக்குது பாருங்க. அப்படியே சூப்பராக அப்படியே சுட சுட எடுத்து மாங்காய் மீனோட நல்லா வந்து இயற்கை காற்றோட மணி வந்து சிக்ஸ் தேர்ட்டி தான் ஆகுது ஈவினிங். அதனால் சீக்கிரமே சாப்பிடலாம். விசேஷத்துலேயே இன்றைக்கி ஃபங்க்ஷன்லேயும் வந்து சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டோம். அதனால் பசி எடுத்துக்கிச்சு. நல்லா வந்து சூப்பராக சுட சுட நம்ம சாதம் எல்லாமே நல்லா சுட சுட இருக்குதுங்க. ஆவி பாருங்க. அதே மாதிரி வெளியில் நல்லா இயற்கை காற்றோட இந்த மீன் குழம்புல எனக்கு அந்த காலத்தை ஞாபகம் வருது. நான் ஆனால் சின்ன வயசுல மீன் குழம்பு சாப்பிட்டதில்லை. இருந்தாலும் இந்த மாதிரி பொழுதாட மீன்லாம் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு இந்த மாதிரி சுட சுட தான் அப்போலாம் நம்ம சாப்பிடுவோம். சாயந்தரத்தில் ஈவினிங் தான் மீன்லாம் வந்து எங்கள் ஊரில் விற்கும். அப்படியே வாங்கிட்டு வந்து மீன் குழம்பு வச்சு சாதம் வச்சு உடனே சுற்றி எல்லாம் ரவுண்டாக உட்காந்து சுட சுட சாப்பிட்ட ஞாபகம் இப்போ வருது. இன்றைக்கி சண்டே நம்ம வீட்டில் வந்து ஈவினிங் சூப்பராக ஒரு மீன் குழம்போட சூப்பராக நைட்டு டின்னர் வேலை முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.